தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். குடிநீர் குழாய் உடைப்பை சரி செய்த நாம் தமிழர் கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரை மாநகராட்சி 2வது வார்டு கூடல் நகர் வார்டு ஜேசுதாஸ் நகர் 1வது தெருவில் ஒரே தெருவில் 7 இடங்களில் குடிநீர் குழாய் உடைந்து குடிநீர் வீணாக போனது. நாம் தமிழர் கட்சி இதை முன்னெடுத்தது. நாம் தமிழர் கட்சி மாவட்ட செயலாளர் பாத்திமா ஜான்சன் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு சென்று பார்வையிட்டனர். மாநகராட்சி வாட்ஸ்அப் எண்ணுக்கு பலமுறை புகார் அளித்தனர். பொறியாளருக்கும் புகார் அளித்தனர். ஆனால் யாரும் கண்டுகொண்ட மாதிரி தெரியவில்லை. தொடர்ந்து அழுத்தம் கொடுத்ததன் விளைவாக இன்று காலை மதுரை மாநகராட்சி புல்டோசரை அனுப்பியது. அனுப்பி 7 இடங்களிலும் தோண்டி பிளம்பர்களை அனுப்பி சரி செய்தது. மேலும் ஒரு சில இடங்களில் குடிநீர் குழாய் உடைந்திருந்தது. அதனையும் சரி செய்தது. பொதுமக்கள் பாராட்டினர். பொதுமக்கள் தாங்கள் பலமுறை கூறியும் மதுரை மாநகராட்சி கண்டுகொள்ளவில்லை என்று வருத்தம் தெரிவித்தனர். மேலும் பொதுமக்கள் இந்த பகுதியில் நாய் தொல்லை அதிகமாக இருப்பதாகவும் நாய்களை பிடிக்க ஏற்பாடு செய்யுமாறும் நாம் தமிழர் கட்சி தொண்டர்களிடம் கேட்டுக்கொண்டனர். பாதாள சாக்கடை திட்டம் இல்லாத காரணத்தினால் இங்கு கொசு தொல்லை அதிகமாக இருப்பதாகவும் புகார் அளித்தனர். ஆகவே நாம் தமிழர் கட்சியினர் இன்று சம்பந்தப்பட்ட இடத்துக்கு சென்று இந்த குடிநீர் குழாய் உடைப்பை சரி செய்தனர். மாவட்ட செயலாளர் பாத்திமா ஜான்சன் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் இந்த நிகழ்வை முன்னெடுத்தனர். நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் தங்களுடைய பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் பிரச்சனைகளை நாள்தோறும் சென்று சந்திக்க வேண்டும். பொதுமக்களிடம் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் உள்ளாட்சி தேர்தல்களில் நாம் படுதோல்வி அடைந்ததற்கு காரணம் மக்கள் பணி செய்தவர்களுக்குத்தான் உள்ளாட்சி தேர்தலில் வாக்களித்தார்கள். மக்களுக்கு அறிமுகமானவர்களுக்குத்தான் வாக்களித்தார்கள். ஆகவே நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் தாங்கள் வசிக்கும் பகுதிகளில் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும். மக்கள் பணியை எடுத்து செய்ய வேண்டும். மக்களின் நன்மதிப்பை பெற வேண்டும். அப்பொழுதுதான் உள்ளாட்சி பணிகளில் நாம் தீவிரமாக ஈடுபட்டால்தான் மக்கள் நமக்கு வாக்களிப்பார்கள். ஆக உள்ளாட்சி தேர்தல்களில் லோக்கல் வசிப்பவர்கள்தான் வாக்களிப்பார்கள். ஆகவே தாங்கள் வசிக்கும் வார்டுகளில் தாங்கள் பிரபலமாக வேண்டும். மக்களின் நன்மதிப்பை பெற வேண்டும். ஆகவே நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் தாங்கள் வசிக்கும் பகுதிகளில் உள்ள பொதுமக்கள் பிரச்சனையை கேட்டறிந்து தீர்க்க வேண்டும். அதற்குரிய முயற்சியை எடுக்க வேண்டும்.